ஹலோ வெஸ், அனைவருக்கும் வணக்கம். உக்ரைனின் அழிவுகாலத்தை தீர்மானித்த ரஷ்யா தயார் நிலையில R S twenty eight Sarmat சாத்தான் ஏவுகணை. ஆம், உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவின் ராணுவத்திறன் மேலும் மேலும் வலுப்பெறுகிறது. ஆம், ரஷ்யா அதன் புதிய R S twenty eight Sarmat Satan two ஏவுகணை தயாராக இருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளன. இந்த பாலிஸ்டிக் ஏவுகணை ஐசிபிஎம் பதினெட்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேல் தூரத்தை அடையக்கூடியது. இதன் ஒற்றை ஏவுகணை பத்து கனமான அணு ஆயுதங்களையோ அல்லது பதினஞ்சு இலகுவான ஆயுதங்களையோ ஏற்றிச் சென்று தாக்கக்கூடிய திறனை கொண்டது. ஆம், இதுல R S twenty eight Sarmat ஏவுகணையின் சிறப்பம்சங்கள் இதுதான். தொலைவு பதினெட்டாயிரம் கிலோமீட்டர், நீளம் முப்பத்தஞ்சு மீட்டர், எடை இருநூத்தி எட்டு டன். ஆம், அமைப்பு ஹைப்பர்சோனிக் குளைட் வாகனங்களை இணைக்கும் திறன், ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை தவிர்த்து இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணை அமெரிக்கா அல்லது ஐரோப்பாவின் முக்கிய இலக்குகளை நிமிடங்களுக்குள்ள தாக்கும் திறனை பெற்றது. உருவாக்கத்துல சிக்கல். R S twenty eight Sarmat திட்டம் பல சோதனைகள்ல தோல்விகளை சந்தித்தாலும் தாமதம் ஏற்பட்டதாலும் இது இன்னமும் முழுமையாக போர்க்கால களத்துக்கு தயார் நிலையில இல்லை என முன்னதாக தெரிவிக்கப்பட்டது. ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர்ல நடத்தப்பட்ட சோதனையிலும் ஒரு பாரிய தோல்வி ஏற்பட்டதாக தகவல் தெரிவிக்கிறது. ஆனா சமீபத்திய தகவலின்படி ரஷ்யாவின் தாஜே போஸ்துறையின் கட்டுப்பாட்டில் யாஸ் மற்றும் அவகாச சிஸ்டங்கள் தற்போது செயல்பாட்டில் உள்ளது. மேலும் R S twenty eight Sarmat இயங்குவதற்கு மிக அருகிலேயே இருக்கிறது. உக்ரைன் நிலவும் உயர்ந்த பதட்ட சூழல்ல இந்த ரஷ்ய ஏவுகணை வரலாற்றிலேயே எந்த நாட்டிடமும் இல்லாத பாரி அணுசக்தி பாதுகாப்பு தகுதி என கருதப்படுகிறது. இதனால உலகளாவிய ரீதியில பெரும் அச்சம் நிலவுகிறது. முக்கியமாக நாடு முழுவதும் விடுக்கப்பட்ட ஏவுகணை எச்சரிக்கை, பதுங்குழிகளில் ஒளிந்து கொண்ட மக்கள். ஆம், ஏவுகணை அச்சுறுத்தல் காரணமா நாடு முழுவதும் தாக்குதல் எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவம் தெரிவித்துள்ளது. உக்ரைனின் பல பகுதியில குறி வச்சு ஏவுகணை தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் கார்கிவ், ஒடேசா மற்றும் பிற எட்டு பகுதிகளுக்கு ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் விமானப்படை உறுதி செய்துள்ளது. ஆம், கார்கிவ் மக்கள் உடனடியாக பதுங்குழிக்குள்ள செல்ல விமானப்படை முதல்ல அறிவுறுத்தியது. ரஷ்யா உக்ரைன் போரை முடிவு கொண்டு வர முன்னாள் அமெரிக்க ராணுவ தளபதி கைத் கலாக் என்பவரை டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரஷ்ய ஏவுகணையால உக்ரைன் பகுதிகளை நடுங்க வைத்துள்ளது. மேலும் ட்ரம்பின் முடிவுகள் அனைத்தும் உக்ரைனுக்கு பாதகமாக அமையும் என்று அரசியல் நோக்கர்களின் கருத்தாக உள்ளது. ரஷ்யா முன்வைக்கும் நிபந்தனைகளை உக்ரைன் மீது கட்டாயப்படுத்தும் வாய்ப்புகளும் இருப்பதாக கூறப்படுகிறது. உக்ரைன் மறுக்கு என்றால் ஆயுதங்கள் உள்ளிட்ட உதவிகளை ட்ரம்ப் நிர்வாகம் மறுக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. அதாவது இதுவரை ரஷ்யா கைப்பற்றியுள்ள பகுதியில உக்ரைன் வசம் ஒப்படைக்க தேவையில்லை அல்லது அடுத்த பல ஆண்டுகளுக்கு நேட்டோ அமைப்பில் இணையும் திட்டத்தை உக்ரைன் கைவிடுவது உள்ளிட்ட நிபந்தனைகளை ரஷ்யா முன்வைத்து வருகிறது. தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதம் போரை முடிவு கொண்டு வரும் திட்டத்தில் ஒரு பகுதியாக உக்ரைன் மீது கடும் அழுத்தத்தை ட்ரம்ப் நிர்வாகம் அளிக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. உண்மையிலேயே அமைதி பேச்சுகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வழிமுறையாக ராணுவ உதவியை பயன்படுத்த அமெரிக்காவுக்கு அழைப்பு விடுத்து வருபவர் கேத் கெல்லாக். இதனால வலுக்கட்டாயமாக போர தொடங்கிய ரஷ்யாவுக்கு ஆதரவாகவே ட்ரம்பின் முடிவுகள் இருக்கும் என்றும் ஏற்கனவே உக்ரைன் போரை ரஷ்யா துவங்கவில்லை என நம்புவர்களை ட்ரம்ப் ஒருவர் என அரசியல் நோக்கர்கள் கூறுறாங்க. இருப்பினும் அமைதி பேச்சுவார்த்தை அல்லது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டதன் பின்னர் அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதம் கொடுத்து அதன் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று கேத் கெல்லாக் தெரிவித்துள்ளார். ஆனா உக்ரைன் நிலத்தை விட்டுக் கொடுக்கும் பேச்சுக்கு இடமில்லை என ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உறுதியாக உள்ளார். மேலும் மூன்றாம் உலகப் போர்ல மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பங்கு இறக்கலாம். பிரபல ஒருவரின் தீர்க்க தரிசனம் இதுதான். ரஷ்ய ஜனாதிபதி புதினால மூன்றாம் உலகப் போர் உருவாகலாம் என்ற அச்சம் எழுந்துள்ள நிலையில மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பகுதியினர் அழிந்து போவார்கள் என்று பிரபலமான ஆயர் ஒருவர் தீர்க்க தரிசனம் உரைத்துள்ளார். கடும் எச்சரிக்கை. சிட்னியை சேர்ந்த மார்மாரி இமானுவேல் என்ற ஆயர் தனது சமூக ஊடக பக்கத்துல கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மனித குலம் எதிர்கொள்ள வேண்டிய மிக மோசமான காலகட்டமாக இது இருக்கு என அவர் பதிவு செய்துள்ளார். மேலும் அணு ஆயுத போராக இது வெடிக்க இருப்பதால மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பங்கு இறக்கலாம் என்றார். எஞ்சிய இரு பங்கு மக்கள் தாங்கள் பிறக்காமலே இறந்திருக்கலாம் என அவதிப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மொத்த நிலவரப்பும் வெப்பத்தால தகிக்கும், அதுல மக்கள் நிலை பரிதாபமாக இருக்கும். அணு ஆயுதங்களை உருவாக்கி வைத்திருக்கும் நாடுகள் அதை காட்சி பொருளாக கருதவில்லை என்றும் கண்டிப்பாக ஒரு நாள் அதை பயன்படுத்தவே பல கோடிகள் செலவிட்டு உருவாக்கியுள்ளதாகவும் மார்மாரி இமானுவேல் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க நிர்வாகம் எப்போதும் இல்லாம முதல் முறையாக மக்கள் தப்பித்துக் கொள்வதற்கான வழிமுறைகளை வெளியிட்ட நிலையிலேயே மார்மாரி இமானுவேல் தமது தீர்க்க தரிசனத்தை உரைத்திருக்கார். ஆம், இவர் கூறியது பலர் இறந்து போவார்கள், உயிர் தப்பியவர்களுக்கும் ஆபத்து தான். மூன்றாம் உலக போர் அணு ஆயுத போராக மாறும், இது பேரழிவை ஏற்படுத்தும் என சிட்னியில் உள்ள பிரபல பிஷப் மார் கணிப்பை வெளியிட்டுள்ளார். நவீன யுகத்துல இவரின் கணிப்புகள் பல உண்மையாக மாறுவதாக பெரும்பாலான நாடுகள் கூறியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் தான் மூன்றாம் உலக போர் அணு ஆயுத போராக மாறும், இதனால பல உயிர்கள் பறிபோகும், பிழைப்பவர்கள் ஏன் பிழைத்த என்று வருந்துவார்கள், மனித குலத்துக்கு ஒரு இருண்ட காலத்தை இது உருவாக்கும், மிக மோசமான ஒரு பேரழிவை ஏற்படுத்தும் என பிஷப் மார் இமானுவேல் கணிப்பை வெளியிட்டிருக்கார். ஏற்கனவே நாஸ்டாம் இது தொடர்பாக எச்சரித்திருந்தார். உலகம் முழுக்க எதிர்காலத்தை கணித்து வல்லுநர்களின் தீர்க்கதரிசிகள்ல மிக முக்கியமான நபராக கருதப்படுபவர் நாஸ்டர்டாமஸ். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் எதிர்காலத்துல உலகம் முழுக்க என்ன நடக்கும் என்பதை தனது புத்தகமான லெஸ் புரோத்திஸ் என்பதில் கவிதைகளாக எழுதிவிட்டு சென்றார். விண்வெளி அறிஞர், ஆன்மீகவாதி, தீர்க்கதரிசி என்று அறியப்பட்ட இவர் நானூத்தி அறுபத்தஞ்சு வருடங்களுக்கு முன் எழுதிய இந்த நூல்ல எப்போது என்னென்ன நடக்கும் என்று விலாவாரியாக குறிப்பிட்டுள்ளாராம். உலகின் முக்கியமான நிகழ்வுகளை எல்லாம் இவர் குறிப்பிட்டுள்ளார். சிவப்பு எதிரி என்று நாஸ்டராம சீனாவையும் நாட்டின் சிவப்பு கொடியையும் குறிப்பிடுவதாக நியூயார்க் போஸ்ட் கூறியுள்ளது. கடற்படை போர், தைவான் தீவுடனான சீனாவின் பதட்டங்களை, மோதல்களை சுட்டிக்காட்டுவதாக கூறப்படுகிறது. முக்கியமாக நாஸ்ட்ராடாமஸின் ஒரு பத்திரிகையில தீவுகளின் ராஜா பலத்தால் விரட்டப்படுவார் என்று கூறுகிறது. அவர் மூன்றாம் சார்லஸ் அரசரை குறிப்பிடுவதாக சிலர் நம்புகின்றனர். சார்லஸ் மன்னரை பற்றி ஒரு பத்திரிகையில விரைவிலேயே ஒரு பேரழிவுகரமான போர் நடக்கும், அது முடிந்த பின் ஒரு புதிய ராஜா பதவியேற்பார், அவர் நீண்ட காலம் பூமியை பாதுகாப்பார், உலகம் விரைவிலேயே போப் பிரான்சுக்கு மாற்றாக புதிய போப்பை தேர்வு செய்யும், மிகவும் வயதான போப்பாண்டவரின் மரணத்தின் மூலம் நல்ல வயதுடைய ஒரு ரோமன் அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார், அவர் மென்மையானவர், அதே சமயம் நீண்ட காலம் பதவியில் இருப்பார். கண்டிப்பாக உலகப்போர் ஏற்படும். காலநிலை நெருக்கடி சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் மோசமாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல இது இன்னும் மோசமாகிவிடும் என்று கணித்துள்ளார். அவரது கணிப்புகளிலிருந்து ஒரு பகுதியில வறண்ட பூமி மேலும் வறண்டு வளரும், அதன் விளைவாக பெரும் வெள்ளம் ஏற்படும். உலகில இன்னும் பல நாடுகளில் வெள்ளம், காட்டுத்தீ ஏற்படும், அது பஞ்சத்திற்கு வழிவகுக்கும். ஏஐ சாதனங்கள் மனிதர்களை கட்டுப்படுத்த தொடங்கும், மனிதர்கள் கணினிகள் மூலம் கட்டுப்படுத்தப்படுவார்கள், ஏஐ சாதனங்கள் மனிதர்கள் ஆளும் என்று அவர் தனது கணிப்பில குறிப்பிட்டுள்ளார். இப்படிப்பட்ட நிலையில்தான் மூன்றாம் உலகப் போர் அணு ஆயுத போராக மாறும், இது பேரழிவை ஏற்படுத்தும் என சிட்னியில் உள்ள பிரபல பிஷப் மார்மாரி இமானுவேல் கணிப்பை வெளியிட்டுள்ளார். நவீன யுகத்தில் இவரின் கணிப்புகள் பல உண்மையாக மாறுவதாக அவரின் ரசிகர்கள் மற்றும் பெரும்பாலான நாடுகள் நம்பிக்கை கூறியுள்ளது. இந்த போர் காரணமாக பலர் மரணமடைவார்கள். மூன்றாம் உலகப் போர் பெரும் அழிவை ஏற்படுத்தும். உலக மக்கள் தொகையில மூன்றில் ஒரு பகுதியினர் அழிக்கப்படுவார்கள். மேலும் உயிர் பிழைத்தவர்கள் மூன்றில் இரண்டு பங்கு தாங்கள் ஏன் சாகவில்லை என்று வருந்துவார்கள். மொத்த பூமியும் காந்தமாக மாறும் காந்தமாக மாறும். அணு ஆயுதங்கள் வெறும் காட்சிக்காக மட்டுமல்லாம இந்த முறை கண்டிப்பாக பயன்படுத்தப்படும். இது மனித வரலாற்றில் மிகவும் பேரழிவை தரும் நேரமாக இருக்கும் என்று எச்சரித்துள்ளார். அதே நேரம் அணு ஆயுத போர் ஏற்பட்டால் உலகில் பாதுகாப்பான இடம் எதுவாக இருக்க முடியும்? ஆம், வியப்பூட்டும் தகவல் இதுதான். அணுசக்தி யுத்தமானது கதிர்வீச்சு, வெப்பம் மற்றும் வெடி போன்றவற்றின் விளைவுகளால மரணத்தை உண்டாக்கும். உணவு விநியோகத்தை முற்றிலும் சீர்குலைக்கும். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போர் நிறுத்தப்படுவதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இருவருக்கும் இடையேயான போர் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களும் பத்து மாதங்களும் கடந்துவிட்டன. சமீபத்தில் உக்ரைன் நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பிறகு இருவருக்கும் இடையே பதட்டம் அதிகரித்துள்ளது. இதற்கு பதிலடியாக ரஷ்யாவும் உலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இந்த போர்ல ரஷ்யா முதல் முறையாக கண்டமிட்டு கண்டம்பாயும் ஏவுகணையை, அதாவது ஐசிபிஎம் பயன்படுத்தியது. இந்த நீண்ட தூர ஏவுகணை அணு ஆயுதங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்டது. ரஷ்யா மிகப்பெரிய தாக்குதலை நடத்தலாம் என உக்ரைன் உளவுத்துறை அச்சம் தெரிவித்துள்ளது. இதன் பொருள் ரஷ்யாவிடமிருந்து அணு ஆயுத தாக்குதல் அபாயம் அதிகரித்துள்ளது. ஒட்டுமொத்த உலகத்தின் பார்வையும் தற்போது கொந்தளிப்பின் மீது பதிந்துள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா அணுகுண்டு தாக்குதல் நடத்தினா மூன்றாம் உலகப் போர் வெடிக்குமா? இது நடந்தா உலகில் எந்த நாடுகளில் மக்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள்? ஆம், நமது அண்டை நாடான பாகிஸ்தானிடம் அணு ஆயுதங்கள் உள்ளன. இந்தியாவும் அணுசக்தி கொண்ட நாடுதான். அப்போது இந்தியாவில் மற்றொரு அண்டை நாடான சீனாவும் யாருக்கும் குறைந்ததில்லை. அதாவது போர் ஏற்பட்டா நிலைமை மிகவும் மோசமாக இருக்கும். இந்த பகுதி மிகவும் உணர்திறன் வாய்ந்ததாக இருக்கும். உலகப் போர் நடந்தா இந்த பகுதியில் உள்ள ஏராளமான மக்கள் அழிந்து விடுவார்கள். எப்படி இருந்தாலும் இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா ஜப்பானின் இரண்டு நகரங்களில் அணுகுண்டுகளை வீசிய பயங்கரத்தை மறப்பது கடினம். ஆம், எக்கனாமிக் டைம்ஸ் நாளிதழ் சமீபத்தில் வெளியிட்ட ஆய்வறிக்கையின்படி அணுசக்தி யுத்தமானது கதிர்வீச்சு, வெப்பம் மற்றும் வெடி போன்றவற்றின் விளைவுகளால மரணத்தை உண்டாக்கும். உணவு விநியோகத்தை முற்றிலும் சீர்குலைக்கும். வளிமண்டலம், கடல்கள் மற்றும் சர்வதேச வழக்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமா உலகெங்கிலும் உள்ள ஆறு புள்ளி ஏழு பில்லியன் மக்கள் பட்டினியால பாதிக்கப்படலாம். இந்த ஆய்வுல அணுசக்தி போருக்கு பிறகு வளிமண்டலம் மற்றும் விவசாய விளைவுகள் பகுப்பாய்வு செய்யப்பட்டுள்ளன. இதுல பாரம்பரிய பட்டினியை தவிர்க்கக்கூடிய நாடுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இதுல Argentina, Brazil, Uruguay, Paraguay, Australia, Iceland, Oman ஆகிய நாடுகளின் பெயர்கள் முதலிடத்தில் உள்ளன. போருக்கு பின்னரும் இந்த நாடுகள் தேவையான உணவுப் பொருட்கள் தொடர்ந்து கிடைக்கும். உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும். அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா மற்றும் ரஷ்யாவின் பெரும்பகுதி கடுமையான பஞ்சத்தை சந்திக்கும் என ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடுகளில் உள்ள பெரும்பாலான மக்கள் பட்டினியால இறக்கலாம். உதாரணமாக அமெரிக்காவில் தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள், சுமார் முன்னூறு மில்லியன் மக்கள் அணுசக்தி யுத்தத்துக்கு பிறகு பட்டினியால இறக்கலாம். முழுமையான பட்டினியை எதிர்கொள்ளாத சில பகுதிகள் உள்ளன. ஆனால் அவற்றின் கலோரி நுகர்வு கடுமையாக பாதிக்கப்படும். இந்த பகுதியில் உள்ளவர்கள் உடல் எடையை குறைத்து அவர்களின் செயல்பாடுகள் முற்றிலும் குறைந்துவிடும்.